கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ராட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கார்த்தி சொன்ன திட்டம்லாம் வந்து பளிச்சிரும் போல இருக்கே, சரி எதுக்காக வந்து இது மாதிரிலாம் சதி செஞ்சுருக்காங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி யோசிக்கும்போது அந்த பொண்ணு கழுத்தில் வந்து தாலி கட்டுப்பான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மயில் வாகனம்லேருந்து எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. உடனே வந்து அந்த பொண்ணோட காதலன் வந்து வராங்க. இது மாதிரி சிவனாண்டி தான் இது மாதிரிலாம் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து ஆடி போயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி. என்னம்மா பஞ்சாயத்தில் வந்து அந்த பையனை பற்றி என்னென்னமோ சொன்னீங்க ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே, திருப்பியும் வந்து பஞ்சாயத்தில் உனக்கு ஒரு வாழ்க்கை வேணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த, ஆனால் இப்போ என்னென்னமோ வந்து பேசிக்கிட்டு இருக்க, இது எல்லாம் நாடகமாக? அந்த ப அந்த பையன் மேலே வந்து இப்படியெல்லாம் வீண் பழி வந்து போட்டிருக்கீங்க, வெக்கமாக இல்லை? இதுவே வந்து உன் மேலே பழி போட்டிருந்தா எப்படி இருக்குங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து சிவனாண்டி நீ இவ்வளோ கேவலமானவனாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. கார்த்தி வந்து வீட்டில் இருக்கிறது உனக்கு வந்து உறுத்துது, நீ அவனை எப்படியோ வீட்டை விட்டு அனுப்பிச்சதுக்கப்புறமேட்டுக்கு கேவலமாக என்னை பழி வாங்கணும்னு நினைக்கிறியா? உனக்கு நேர்மையான வெளியில் வந்து போராடுவேன்னு நினச்சேன். நம்ம ரெண்டு பேரும் அப்படிதான் இத்தனை நாளாக எதிர்பார்த்தேன். எனக்கு எதிராக ஆப்போசிட்டில் நின்னாலும் நீயும் திமிரு பிடிச்சவன் என்ன மாதிரியே வந்து டேரெக்டாக மோதுறவன் நினச்சேன். ஆனால் இப்போ இல்லை தெரியுது, ஐயா ஐயா உன் கூடலாம் நான் இத்தனை நாளாக சண்டை போட்டிருக்கேன்னு நினைக்கிறப்ப எனக்கே வந்து கேவலமாக இருக்குங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி வந்து வெளுத்தெடுத்துட்டு இருக்காங்க நம்ம சிவனாண்டியை. அவரால் எதுவுமே வந்து பேச முடியல. இதுக்கு நீ வேற ஏதாவது செஞ்சுட்டு போகலாமேன்னு சொல்லி சுற்றி இருக்கிற ஜனங்களும் வந்து கார்த்திக் வந்து ஆதரவாக வந்து களம் இறங்குனனால அவங்க வந்து பேசுகிற பேச்சு வந்து சமாளிக்க முடியல சிவனாண்டியால். சந்திரகலா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. அச்சச்சோ சுற்றி இருக்கிறவங்களாம் நம்ம ஹஸ்பண்டை வந்து இப்படி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, இப்போ அந்த இலக்கட்டு விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சந்திரகலா. ஆமாங்க எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், இப்போ என்னங்கிறீங்க, நான் மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சந்திரகலா வந்து மாட்டி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் எல்லா பழியும் வந்து ஏற்றுக்கிறாப்புல நம்ம சிவனாண்டி. இதை கேட்டவன வந்து செமையாக வந்து கடுப்பாகிறாங்க அந்த இடத்துல. அந்த ஐயா ஆள வந்தான். ஏயா என் பஞ்சாயத்தில் இது வரைக்கும் எதுவுமே தப்பாக நடந்ததில்லை, தப்பு நடந்துருமோன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் கார்த்தி வந்து திருப்பி இன்னொரு வாட்டி இந்த மாதிரி கேட்டாப்புல. இது ஆரம்பத்துலேருந்தே எனக்கும் தெரியும் இந்த திட்டம்லாம். சரி கார்த்தி இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறத பார்த்தா உண்மை இருக்குமோன்னு நான் யூகிச்சேன். நான் யூகிச்ச மாதிரியே கரெக்டாக போச்சு. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் கார்த்திக் என்ன கொடுத்தனோ அதே தான். சிவனாண்டி இனிமேட்டு இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது. கார்த்தி மேலே வந்து எப்போ இந்த மாதிரி பழி போட்டானோ அப்பயே தெரிஞ்சு போச்சு இவன் யார் எப்பேற்பட்டவனு. மரியாதையாக சொல்கிறேன், இனிமேட்டு நீ இங்கே இருக்கவே கூடாதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இது எப்படிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் கார்த்திக்கும் ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்குது. நான் வந்து சும்மா விட மாட்டேன் கார்த்தியை, இங்கே யார் முன்னாடி நீ இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஆள வந்தோட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து மயில் வாகனம் வந்து இவருக்கு இதே தான் வேலையாக போச்சு, கார்த்தி மேலே எப்படி இருந்தாலும் வந்து பழி போடணும்னு அவங்க மட்டும் யோசிக்கலை, அவங்க சார்பாக எங்கள் வீட்லேயும் இது மாதிரி தான் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, என்ன சொல்கிறீங்க? ஆமாம், கார்த்தி வந்து எதனால் அந்த ரூமுக்கு போனான்? ஆரம்பத்துலேருந்து சொன்னாங்களே, சந்திரா வந்து சொன்னதுனால தான் அங்கே போனாங்கன்னு சொன்னான். அப்போனா கார்த்தி சொன்னது எல்லாமே உண்மை தானே? ஏன் வந்து சந்திரா வந்து சொல்லியிருக்கக்கூடாது? நீங்களே வந்து யோசிச்சு பாருங்கன்னு சாமுண்டீஸ்வரிலேருந்து எல்லாரும் முறைக்கிறாங்க. அப்போனா சந்திரா வந்து ஏன் இது மாதிரிலாம் சொல்லணும், முன்கூட்டியே வந்து இது மாதிரி பழி போடணும்னு யோசிச்சிருக்கா சந்திரா. அப்போனா இது எல்லாத்துக்கும் வந்து செட் பண்ணது சிவனாண்டினா சந்திரா தானே கார்த்தி அங்கே போக சொன்னாங்க. அப்போனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா மாப்பிள்ளை சொன்னதெல்லாம் உண்மை இல்லைக்கா, நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னமும் இதை எப்படிம்மா எங்களால் நம்ப முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சுற்றி இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க. சிவனாண்டி மாட்டிக்கிட்டாப்புல, நீ மாட்டிக்கல அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி சொல்லுப்பா, நான் திருப்பியும் சொல்கிறேன், சந்திரா தான் வந்து என்னை போக சொன்னாங்க, நான் போனேன், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்போனா மாப்பிள்ளை சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் வந்து சிவனாண்டியும் சந்திரகலாவும் மட்டும்தானா, இது தெரியாமல் போச்சே இத்தனை நாளுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராஜராஜன் வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரிப்பா, நான் வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா, தப்பான முடிவு வந்து எடுத்ததுனால நீ நல்லவன்னு தெரியாமல் போயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லி ஆளவந்தான் வந்து கார்த்திகிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாயா, உங்களை பற்றி நான் விஷயம்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் போய் என்கிட்டலாம் வந்து மன்னிப்பு கேட்கலாமா? அது உங்கள் கம்பீரத்துக்கு அழகு இல்லை, எப்போதும் வந்து நேர்மையாக இருக்கணும்ப்பா. நீ திருப்பி வந்து எனக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கொடுங்கங்கிற மாதிரி கேட்டப்பயே எனக்கு உன் மேலே வந்து சந்தேகமே இல்லை, நீ நல்லவன் தெரிஞ்சிருச்சு, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து ஆள வந்தான் மாட்டுக்கும் எல்லாரும் வந்து கலைஞ்சு போகிறாங்க. செமையாக அந்த கார்த்தி வந்து மியூசியம் இருக்கிற மாதிரி காட்டி எபிசோட வேறு லெவலில் மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.